சமகாலத்தில் அதிகம் பேசப்படக்கூடிய, முக்கியத்துவம் மக்கள் தரக்கூடிய ஒரு தலைப்பு தாங்க இந்த என்டர்பிரனர்ஷிப் என்று, அதாவது தொழில் முனைவு என்று இதை சொல்லுவாங்க. இதற்காக பல கோர்சஸ்கள் ஆன்லைனில் ஆஃப்லைனில் நடந்து கொண்டு வருது. இந்த விஷயத்தில் மக்களை வந்து திறமைப்படுத்த வேண்டும் என்று. ஸோ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆயிரத்தி நானூறு வருடங்களுக்கு முன்பே ஒரு சிறந்த தொழில் முனைவோருடைய, ஒரு வெற்றிகரமான தொழில் முனைவோருடைய சிகரமாக அவங்க தெரிஞ்சாங்க, ஒரு ரோல் மாடலாக திகழ்ந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் லாபத்துக்கும் மேலானது தான் பரக்கத் என்பது தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டிய வணிக முறை. ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது அல் அமீன் என்று மக்கள் அவங்களுக்கு கொடுத்த அந்த டைட்டிலிருந்து Ethical Entrepreneurship வரை நம்ம பார்க்க போகிறோம். நபிகளாருடைய பயணம் எப்படி இருந்தது என்பதை நம்ம அவங்களுடைய சீரா மூலியமாக நம்ம பார்க்க இருக்கிறோம் இன்ஷா அல்லாஹ். முதலாவது இந்த என்டர்பிரனர்ஷிப் என்றால் என்ன என்பதை நம்ம தெரிஞ்சுக்கொள்ளணுங்க. இதை வந்து தொழில் முனைவுன்னு சொல்லுவாங்க. தொழில் முனைவு என்பது வந்து ஒரு புதிய ஒரு வணிகத்தை தொடங்கி அதை நிர்வகித்து அதை வந்து வளர்ச்சிக்கு தேவையான புத்தாக்கங்கள், நிபுணத்துவம் மற்றும் புதுமையான யோசனைகளை ஒருங்கிணைக்கும் ஒரு செயல் தாங்க இந்த தொழில் முனைவு என்பது. இது வந்து புதிய தயாரிப்புகள், சேவைகளை உருவாக்குவதையும், சந்தை தேவைகளை பூர்த்தி செய்வதையும், குறிப்பிட்ட வாடிக்கையாளர்களுக்கு மதிப்பை வழங்குவதையும் உள்ளடக்கியது தான் இது. ஸோ தொழில் முனைவோர் புதிய வணிகங்களை தொடங்குவது மூலமாக பொருளாதார வளர்ச்சி, புதிய வேலை வாய்ப்புங்க, அடுத்து புதுமைகளை வளர்ப்பது மற்றும் சந்தை போட்டியை ஊக்குவிப்பதில் முக்கிய பங்கு வகிக்கக்கூடியவங்களாக இருக்கிறாங்க. மேலும் இதனுடைய முக்கிய அம்சங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தொழில் முனைவுடைய முக்கிய அம்சங்கள் முதலாவது புதிய தொடக்கம், ஒரு புதிய வணிகத்தை அல்லது ஒரு புதிய தயாரிப்பு சேவையை தொடங்குறது. ரெண்டாவது வந்து புத்தாக்கம் செய்வது, புதிய யோசனைங்க, அடுத்து டிஃப்ரெண்ட் ஐடியாஸ், பொருட்கள் அல்லது சேவைகளை கண்டுபிடிப்பது. மூன்றாவது வந்து ஆபத்தை எடுப்பது, அதாவது புதிய வணிகத்தை தொடங்குவதில் உள்ள நிதி மற்றும் பிற ஆபத்துகளை ஏற்றுக்கொள்வது. நான்காவது வந்து மேலாண்மை மற்றும் தலைமைத்துவம் சொல்லுவாங்க, ஒரு வணிகத்தை திறம்பட நிர்வகித்து அதனை வழிநடத்தக்கூடிய திறன். ஐந்தாவது சமூக பொறுப்பு, சில நேரத்தில் வந்து சமூக, கலாச்சார அல்லது சுற்றுச்சூழல் பிரச்சனைகளுக்கு தீர்வுகளை கண்டறிந்து நிதியளித்து செயல்படுத்துவது தான் அது. ஸோ பொருளாதாரத்தில் தொழில் முனைவோருடைய பங்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா, வேலை வாய்ப்புகள் உருள உருவாக்கம் சொல்லலாம். முதலாவது தொழில் முனைவோரின் செயல்பாடுகள் வந்து புதிய வேலைகளை உருவாக்க உதவுகின்றது. ரெண்டாவது பொருளாதார வளர்ச்சி, புதுமைகளை வளர்ப்பது மற்றும் சந்தை போட்டியை ஊக்குவிப்பது மூலம் பொருளாதார வளர்ச்சியை அதிகரிக்க அது உதவுது. மூன்றாவது புதுமைகளை வளர்த்தல், புதிய யோசனைங்க மற்றும் தொழில்நுட்பங்களை சந்தையில் அறிமுகப்படுத்துவது. நான்காவது சந்தை போட்டி, அதாவது சந்தையில் போட்டியை ஊக்குவித்து நுகர்வோருக்கு நன்மையை பயப்பது. சுருக்கமாக சொல்லணும்னா தொழில் முனைவு என்பது புதிய வணிக வாய்ப்புகளை கண்டறிந்து அவற்றை பயன்படுத்தி லாபத்தை ஈட்டக்கூடிய ஒரு செயலாக கருதப்படுவது தான் இந்த தொழில் முனைவு என்பது. சரி, இப்போ நம்ம வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை எப்படி வந்து ஹேண்டில் பண்ணாங்க, எப்படி ஒரு ரோல் மாடலாக இருந்தாங்க அப்படின்றத பார்க்க போகிறோம். ஸோ இதற்கு வந்து நபிகளாருடைய அந்த நபிகளார் வந்து ஒரு ட்ரேடராக, ஒரு பிஸ்னஸ் மேனாக எப்படி இருந்தாங்க, அவங்களுடைய வணிக வாழ்க்கையுடைய ஆரம்ப காலகட்டம் எப்படி இருந்ததுன்னு நம்ம பார்த்தா தான் நமக்கு இது நல்லபடியாக விளங்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சின்ன வயதில் வந்து ஆடு மேய்ப்பவராக இருந்தாங்க, பின்னர் வியாபாரியாகவும் இருந்தாங்க. அவங்க வந்து நேர்மையான ஒரு வியாபாரியாக இருந்தாங்க. சிரியா, யமன் போன்ற நாடுகளுக்கு பயணம் செஞ்சு பிஸ்னஸ் செஞ்சாங்க. அப்போது கதீஜா ரலியல்லாஹு அன்ஹு என்ன செஞ்சாங்க, அவங்களுடைய அந்த நேர்மையை பார்த்து, அவங்களுடைய அந்த நல்ல கேரக்டர்ஸை பார்த்து அவங்களுடைய வணிகத்தை அவங்கக்கிட்ட பொறுப்பை ஒப்படைச்சாங்க. எனக்கு நடத்தி கொடுங்க, ப்ராஃபிட் இவ்வளோ பார்த்துக்கலான்னு சொல்லி. ஸோ வந்து தொழில் முனைவருடைய வாழ்க்கை இஸ்லாமில் உயர்ந்த நிலையில் இருக்கு. ஆனால் அது நேர்மையோடு இருக்கணும், அல்லாஹ்வுடைய பயத்தோடு இருக்க வேண்டும். அடுத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய நல்ல குணாதிசயங்கள் ட்ரேடில், பிஸ்னஸில் பார்த்தீங்கன்னா, முதலாவது அமானா, அதாவது அல் அமீன் என்று மக்கள் அவங்க அழைத்தாங்க, அதாவது அமானத். அடுத்தது சிதுக், நேர்மைத்தன்மை. விற்பனையிலும் கொள்முதலிலும் பொய் சொல்லக்கூடியவராக நபிகளார் இருக்கல. சிதுக், நேர்மையை பேணக்கூடியவர்களாக இருந்தார், உண்மைத்துவம் உள்ளவர்களாக இருந்தாங்க. அடுத்து தெளிவு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிட்ட இருந்த முக்கிய ஒரு பங்கு, ஒப்பந்தங்களை தெளிவாக செஞ்சாங்க. அடுத்து நியாயமான விலை, ஏமாற்றமோ அதிக லாபத்துக்கோ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து அவங்களுடைய பண்பே கிடையாது வியாபாரத்தை நடத்துவது. ஆனால் இன்றைய உலகில் பாருங்க, இன்றைய உலகத்தில் பாருங்க, ஊழல், மோசடி ஆஹ் என்று இப்படி தான் போய் கொண்டிருக்கு உலகம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டி கொடுத்த முறை தான் உண்மையான எத்திக்கல் பிஸ்னஸ், ப்ராப்பராக சொல்லணும்னா. அடுத்தது முக்கிய மூன்றாவது விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வாடிக்கையாளருடைய சேவை. வாடிக்கையாளர்களை மரியாதையோடு கண்ணியமாக நடத்தினாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எதிர்பார்த்ததை விட சிறந்ததை அவங்க அளித்தாங்க. இதனால தான் அவங்களுடைய பெயர் வந்து சாதிக்கல் அமீன் என்றெல்லாம் மக்கள் அழைத்தாங்க. ஒரு நேர்மையான வணிகர் என்று பரவியது. இன்றைய பாடம் இதுலேருந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, பிராண்ட் ஆகட்டும், மார்க்கெட்டிங் எல்லாம் இருந்தாலும் உண்மையான பிராண்ட் என்பது என்பது நல்ல குணநலன் தானே. அந்த வியாபாரியுடைய நல்ல குணநலன் தான் உண்மையான பிராண்ட் என்பது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவங்களுக்கு நல்ல குணநலன்களை கொடுத்தான். அடுத்து நோ நபிஸ்லாமுடைய நோக்கத்தை நம்ம பார்க்கணுங்க, சரிங்களா? அவங்க வெறும் லாபத்தை மட்டும் பார்க்கவில்லை, மாறாக நபிஸ்லாம் செல்வத்தை அல்லாவின் பாதைக்கு ஒரு கருவியாக, டூலாக பார்த்தாங்க. வட்டி, சூதாட்டம், ஏமாற்றம் அனைத்தையும் தடை செஞ்சாங்க. செல்வம் வந்ததும் சதக்காக்கள், வக்ஃபுகள் வழியாக மக்களுக்கு அதை பகிர்ந்தளித்தாங்க. ஸோ இன்றைய பாடம் இதில் நமக்கு என்ன கிடைக்குதுன்னா, சோஷியல் என்டர்பிரனர்ஷிப் மற்றும் சிஎஸ்ஆர் வந்து நபி வழியில இருந்த ஒரு விஷயம். அது மட்டும் இல்லாமல் சஹாபாக்களை ஊக்குவித்தாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், என்கரேஜ் பண்ணாங்க. நம்ம பார்க்கலாம், அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் பான்றவர் வந்து பெரிய வணிகர்களாக ஆனாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து ஹலாலான முறையில் செல்வம் ஈட்டுவது, அதை உம்மத்தின் நலனுக்கு பயன்படுத்த சொல்லி தர்பியத் செஞ்சாங்க சஹாபாக்களை. நம்ம அது சம்பந்தமான ஹதீஸ்களும் பார்க்கலாம் இல்லையா? நேர்மையான ஒரு வியாபாரி வந்து யாரோடு இருப்பார்? சித்திகீன்கள், சுஹதாக்கள் அவங்க கூட இருப்பாங்க, நபிகா அன்பியாக்கள் கூட இருப்பாங்க. திர்மிதியில நம்ம ஹதீஸ்களும் பார்க்கலாம். ஸோ இன்றைய காலத்தில் இதனுடைய முக்கியத்துவம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தொழில் முனைவோர் வாழ்க்கை வந்து வேலை வாய்ப்புகளை உருவாக்கும், நிறையா சுய மரியாதையுடன் வாழ உதவும், ஹலால் வழியாக ஈட்டக்கூடிய லாபம் நோக்கத்தோட ஒருத்தர் ஒருத்தருடைய நோக்கமாக இருந்தால் அதுவே ஒரு இபாதத்தாக கூட மாறிவிடும், சரிங்களா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து ஒரு ஆன்மீக தலைவராக மட்டும் இல்லை, மாறாக ஒரு வெற்றிகரமான தொழில் முனைவராகவும் இருந்தாங்க அவங்க.
அவங்க காட்டி கொடுத்த பாடம் என்னன்னா, வணிக வெற்றி, லாபம் இது மட்டும் இல்லை, இதை மட்டும் சென்டர் பண்ணதில்லை, மாறாக பரக்கத், அல்லாஹ்வுடைய பரக்கத்துடன் இருக்க வேண்டும் என்பதை அவங்க சொல்லி கொடுத்து நமக்கு தர்பியத். ஸோ நபிஸ்லாஸ்லம் தொழில் முனைவருடைய முன்னே உன்னத முன்மாதிரியாக இருக்கிறாங்க. யார் நபிஸ்லாஸ்லம் மாரி இதை செய்கிறாங்களோ கண்டிப்பாக இம்மையிலும் மறுமையிலும் வெற்றி கொள்ளக்கூடிய ஒரு நபராக அவர் இருப்பார். நபிஸ்லாஸ்லம் காட்டி கொடுத்தக்கூடிய இந்த மாடல் வந்து ஒரு மூமின் துன்யால மட்டும் வெற்றி பெறக்கூடிய ஒரு மாடல் இல்லை, மாறாக மறுமையிலும் வெற்றி பெற்ற ஒரு நபராக, சிறந்த வணிகராக அவர் இருப்பார். அதுக்கேற்ற ஒரு மாடல் சார்ட் தான் நபிஸ்லாஸ்லம் போட்டு கொடுத்துட்டாங்க. நபிஸ்லாஸ்லமுடைய சீராவை படிக்கக்கூடிய யாருமே இதை வந்து நம்ம கண்டுகொள்ளலாம். ஒரு ஸ்பிரிச்சுவல் லீடராக மட்டும் இல்லாமல் ஒரு சக்ஸஸ்ஃபுல் என்டர்பிரனராக அவங்க இருந்தாங்க.